இன்னைக்கு வந்து அக்டோபர் 2ஆம் தேதி காமராஜரினுடைய நினைவு தினம். இன்னைக்கு வரைக்கும் நம்ம எந்த கட்சிக்காரங்கங்கிற பாகுபாடு இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் ஒரு நல்ல தலைவர் அப்படின்னா நம்ம காமராஜரை தான் இன்னைக்கும் புகழ்ந்து வியந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அவருடைய நீரியல் கட்டமைப்புகள் எல்லாம் வந்து இன்னைக்கும் எவ்வளவு சிறப்பாக செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நாம பார்க்க முடியுது. ஸோ இதில் வந்து இந்த ஒரு ஒரு அவருடைய ஒரு கடிதத்தை வந்து இன்னைக்கு நான் இதில் வாசித்து அவருக்கு ஒரு மரியாதை செய்யலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். 1957ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி காமராஜர் ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறார். யாருக்கு அப்படின்னா, சாத்தனூர் அணை கட்டின அந்த பொறியியல் வல்லுநர்களுக்கும் அதில் பணி செய்த தொழிலாளர்களுக்கும் இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறாங்க. நான் அதை அப்படியே வாசிக்கிறேன் உங்களுக்கு. சாத்தனூர் அணை குறிப்பிட்ட காலத்திற்கு ஓராண்டு முன்னதாகவும் ஒதுக்கப்பட்ட தொகையில் பல லட்சங்கள் மிச்சப்படுத்தியும் முடிக்கப்பட்டதை காணும்போது அங்குள்ள பொறியியல் கலைஞர்களின் திறமை நன்கு புலப்படுவதை காணலாம். இதை கட்டி முடிப்பதற்கு காரணஸ்தர்களான பொறியியல் கலைஞர்களையும் இதில் சம்பந்தப்பட்ட தொழிலாளர்களையும் நான் மனதார பாராட்டுகிறேன். காமராஜர், சென்னை ராஜ்ய முதலமைச்சர். யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு எஃபிஷியண்டா அந்த வல்லுநர்கள், பொறியாளர்கள், ஒரு தலைமை நல்லா இருக்கும்போது அதுல வேலை செய்யற எல்லாரும் எப்படி இருந்திருக்கிறாங்கன்னு பாருங்களேன். இன்னைக்கு நம்ம என்ன மாதிரி திட்டங்கள் கொண்டு வந்து எவ்வளவு செய்துட்டு இருக்கிறோம்னு, ஒரு 2 வருஷத்துக்கு போடுறோம், ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகையை பல கோடிகளை இன்வெஸ்ட் பண்றோம். அப்புறம் அது ஒரு 2 வருஷம் கழிச்சு திரும்ப ரிவைஸ்டு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷன்னு சொல்லி ரெண்டாவது அதை 2 மடங்கு 3 மடங்காக்கி போடுறோம். ஸோ இப்போ காமராஜர் காலத்துல இதே பொறியியல் வல்லுநர்கள் இன்னைக்கு இவ்வளவு காலேஜ் இருக்கு, ஐஐடி இருக்கு, அண்ணா பல்கலைக்கழகம் இருக்கு, எல்லாம் இருந்த பிறகும் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு திட்டங்களை வந்து கொண்டு போகும்போது அது பல மடங்கு எஸ்கலேட் ஆகுது, குறிப்பிட்ட காலத்துக்கு முடியாம இருக்குது. ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு திட்டம் 2003ல வந்து அந்த திட்டத்தை வந்து போட்டிருக்கிறாங்க. 2008-9ல வந்து அதுக்கான முதல் கட்ட பட்ஜெட்டை வந்து அவங்க ஒதுக்கியிருக்கிறாங்க. ஸோ முதல் கட்ட பட்ஜெட் வந்து எவ்வளோ ஒதுக்கியிருந்தாங்கன்னா 396 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த 2024ல அதை முடிச்சதா அறிவிச்சாங்க. 1080 கோடி ரூபாயில அவங்க முடிச்சதா சொல்றாங்க. ஆனா இன்னும் அந்த திட்டத்துல ஏகப்பட்ட குளறுபடிகள், ஏகப்பட்ட டெக்னிக்கல் ஃபிளாஸ் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் தண்ணி வந்து அதை அந்த 3200 கன அடி தண்ணின்னு சொன்னது வந்து இன்னைக்கு வரைக்கும் கடைமடை வரைக்கும் போய் சேரல, இன்னும் போய் சேராது. இன்னும் பல ஆயிரம் கோடிகளை போடணுன்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அந்த கெனால் வந்து நீங்க காமராஜர் காலத்துல கட்டின பல கால்வாய்கள் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ லைனிங் எல்லாம் கொடுத்து அவ்வளோ சிறப்பா கட்டியிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த நம்பியாறு கருமேனியாறு இணைப்பு திட்டத்துல லைனிங் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி இருந்த பிறகும் இந்த மாதிரி ஒரு இவ்வளவு பணம் வந்து முதல்ல நம்ம போடுறோம், 4 மடங்கு அதுக்கு வந்து அதிகமா அதை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷன் அப்படின்னு சொல்றோம். ஆனா உண்மையிலேயே நாம வந்து காமராஜருக்கு ஒரு புகழ் செலுத்தணும், மரியாதை செலுத்தணும் அப்படின்னு நாம நினைச்சோம் அப்படின்னா, நாம வந்து முண்டி அடிச்சுட்டு யாரு முதல்ல போய் காமராஜரை குளிப்பாட்டுறது, எங்கெங்க சிலை இருக்கு, குளிப்பாட்டி எங்க மாலை போடுறது அப்படிங்கிறதோட நிறுத்திக்காம குளிப்பாட்டுங்க, மாலை போடுங்க, போட்டி போட்டு இந்த கட்சி அந்த கட்சின்னு போட்டு மாலை போட்டுங்க. அதை விட நீங்க சிறந்த மரியாதை செய்யறது என்னவா இருக்கும் அப்படின்னா, அவர் உருவாக்கிய கட்டமைப்புகளை வந்து பாதுகாக்கிறது தான். நீங்க அவர் உருவாக்குன அந்த காலகட்டங்கள்ல பொறியியல் வல்லுநர்கள் அவ்வளோ சயின்டிஃபிக்கா டெக்னிக்கலா வந்து அவருடைய தலைமையில உருவாக்குன கட்டமைப்புகளை பாதுகாத்தாவே இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு புது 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 கால்வாய்களும் திட்டங்களுக்கான அவசியமே ஆக்சுவலா இருக்காது. ஸோ உண்மையிலேயே வந்து நாம இன்னைக்கு அவருடைய அந்த நீரியல் மேலாண்மைக்கு, அந்த லீடர்ஷிப்புக்கு வந்து நம்ம உண்மையிலே தலை வணங்க தான் செய்யணும். நன்றி.